Modi இந்த நாட்டுடைய பிரதமராக வந்தார். 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார். நான் அவரை கேட்ப விரும்புவதெல்லாம், 12 ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டுக்கு மோடி செய்தது என்ன? கோடிட்டு காட்டுவதற்கோ அல்ல பேசுவதற்கோ BJP யில் இருக்கிற எவனுக்காவது யோகியதை இருக்கிறதா? இங்கே அனாதை பற்றி போட்ட ஒரு புள்ளை Annamalai என்கிறவன் தெரு தெருவாக சுத்தி கொண்டிருக்கிறான். பொய் சொல்வதற்காக பிறப்பெடுத்து வந்தவன் Annamalai. ஒரு நாளைக்கு 100 பொய் சொல்லாவிட்டால் அவனுக்கு தூக்கம் வராது. ஒரு நாளைக்கு அவனுக்கு 100 பொய் சொல்லாவிட்டால் தூக்கம் வராது. Annamalai இன்றைக்கு பேசுவதெல்லாம் பொய்யை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் சவால் விட்டு சில குற்றச்சாட்டுகளை மோடி அரசின் மீது கூறிவிட்டு போகிறேன். தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் அதற்கு பதில் சொல்வதற்கு Annamalai தயாரா என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஆனால் மகாயோகியர் மோடி, உத்தமபுத்திரன் யோடி, காலையில் ஒரு வேஷம் போடுவார், சாயந்தரம் ஒரு வேஷம் போடுவார், ஊருக்கு ஒரு வேஷம் போடுவார். தமிழ்நாட்டிலே வந்தால் திருக்குறளை அதுவும் பொன்முடி வச்சுனே உளருவார். ஆந்திராவுக்கு போனால் அந்த ஊர் ட்ரெஸ்ஸை போட்டுப்பார், மலைக்கு போனால் தொப்பியெல்லாம் போட்டுப்பார். இப்படி ஊரை ஏமாற்றுவதற்கு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு, ஒரு நாளைக்கு மோடி போடுகிற ட்ரெஸ் மாத்திரம் எவ்வளோ தெரியுமா? 10 லட்சம் ரூபாய். புள்ள இல்லை, குட்டி இல்லை, பொண்டாட்டி இல்லை, இப்படி யோகியமாக பேசுகிறானுங்களே. அவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம் அவர் போடுகிற ட்ரெஸ் மட்டும் 10 லட்சம் ரூபாய் என்று நான் சொல்லவில்லை, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பகிரங்கமாக குற்றம் சாட்டுறார். திமுக காரன் வீட்டுக்கெல்லாம் இடியை அனுப்புகிறாயே, இந்த 570 கோடி ரூபாய் யாருடைய பணம் என்று விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட்டு 8 ஆண்டு காலம் ஆகிறது. இதுவரையில கண்டுபிடித்தாயா? ஒருவராவது கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? யாரும் நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தினால் என்னுடைய சந்தேகம், இது மோடிக்கு சொந்தமான பணமா என்ற சந்தேகம் எனக்கு வருது. கலைஞர் மறைந்த நேரத்திலே நம்முடைய தளபதி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் நாசக்காரன் எடப்பாடி வீட்டுக்கு போய் அல்பைக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரிலே கொடை பிடிப்பான்னு சொல்வார்களே, நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தால் வாழை கிளப்பி கொண்டு ஏதோ சாப்பிட போகும்னு சொல்லுவாங்களே, அதுபோல முதலமைச்சர் நாற்காலியிலே துரதிருஷ்டமாக உட்கார்ந்து விட்ட எடப்பாடி வீட்டுக்கு தளபதி கௌரவம் பார்க்காமல் அவருடைய குடும்பத்தார் போய் கேட்டபோது இடம் கொடுக்க முடியாது என்று மறுத்தவன், என் தலைவருக்கு இடம் கொடுக்க முடியாது நீ மறுத்ததுனால தாண்டா உன் கட்சி 4 மூலை ரோட்ல நிற்குது, சின்னாபனமாகி இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து மறந்து விடக்கூடாது. தமிழ்நாட்டிலே 40 இடங்களிலும் திமுக தான் வெற்றி பெறும். தமிழ்நாட்டிலே 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி யாரை சொல்கிறாரோ அவங்க தான் ஓட்டு. ஏறத்தாழ 411 எம்எல்ஏக்களை இந்த 10 வருட ஆட்சி காலத்திலே மோடிக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறார். You are running this government with purchased politicians. விலைக்கு வாங்கப்பட்ட அரசியல்வாதி வைத்துக் கொண்டு மோடி ஆட்சி நடத்த விரும்புகிறார். ரொம்ப நாள் நிலைக்காது. நீ தோற்கப் போவது உறுதியாகிவிட்டது. நான் தேதியை நானே அறிவிச்சுட்டு போறேன். ஏப்ரல் 16 தான் தமிழ்நாட்டில் தேர்தல். யாரா சொன்னதுன்னா உனக்கு வேண்டப்பட்ட ஒருத்தன் எனக்கு சொன்னான். அவனை விசாரித்து அவன் மேலே விசாரணை போடு. கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற துரோகம், தமிழ் மக்களுக்கு அவர்கள் செய்திருக்கிற துரோகம், இவற்றையெல்லாம் பொதுமக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக பிரச்சார பொதுக்கூட்டங்கள் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 40 கூட்டங்கள் இன்றைக்கு நடைபெறுகிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 234 தொகுதிகளிலும் சட்டமன்ற தொகுதியிலும் இதே போல கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. இதையெல்லாம் நாம் செய்வதற்கு என்ன காரணம் என்றால், இன்றைக்கு பிப்ரவரி 16, ஏப்ரல் 16ஆம் தேதி தமிழ்நாட்டிலே பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் என்று நம்பத்தக்க வட்டாரங்களிலிருந்து நமக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. ஆக இடையிலே இருப்பது 60 நாட்கள். இந்த 60 நாட்களில் மோடி அரசினால் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கேடுபாடுகளை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். இங்கே மஸ்தான் அவர்கள் பெரும்பாலானவற்றை கூறிவிட்டார். ஆகவே அதை குறித்து நான் தொடர்ந்து பேசுவது சரியாக இருக்காது. அவர் விட்டதை நான் சொல்ல விரும்புகின்றேன். 2014 மோடி இந்த நாட்டுடைய பிரதமராக வந்தார். 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார். நான் அவரை கேட்ப விரும்புவதெல்லாம், இந்த 12 காலத்திலே தமிழ்நாட்டுக்கு மோடி செய்தது என்ன? அவரால் தமிழ் மக்கள் பெற்ற வளர்ச்சி என்ன? கோடிட்டு காட்டுவதற்கோ அல்ல பேசுவதற்கோ BJP யில் இருக்கிற எவனுக்காவது யோக்கியதை இருக்கிறதா? இங்கே அனாதை பற்றி போட்ட ஒரு புள்ளை Annamalai என்கிறவன் தெரு தெருவாக சுற்றி கொண்டிருக்கிறான். பொய் சொல்வதற்காக பிறப்பெடுத்து வந்தவன் Annamalai. ஒரு நாளைக்கு 100 பொய் சொல்லாவிட்டால் அவனுக்கு தூக்கம் வராது. அண்ணன் பொன்முடி, நண்பர் பொன்முடி அவர்களுக்கு தெரியும். கலைஞர் அடிக்கடி சொல்வார், ஒரு நண்பரை பார்த்து அவர் வருகிற போதே சிரித்து கொண்டே கலைஞர் சொல்வார், ஒரு நாளைக்கு அவனுக்கு 100 பொய் சொல்லாவிட்டால் தூக்கம் வராதியா என்று சொல்லிவிட்டு அவர் எதையாவது ஒரு கருத்தை சொல்வார். அப்போ சொல்லுகிற போது கலைஞர் சிரித்து கொண்டே கேட்பார், இது எத்தனாவது பொய்யான்னு கேட்பார். அதுபோல Annamalai இன்றைக்கு பேசுவதெல்லாம் பொய்யை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் சவால் விட்டு சில குற்றச்சாட்டுகளை மோடி அரசின் மீது கூறிவிட்டு போகிறேன். தைரியம் இருந்தால், துணிவிருந்தால் அதற்கு பதில் சொல்வதற்கு Annamalai தயாரா என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
ஒன்றை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு மோடி நம்பியிருப்பதையெல்லாம் ஊடகங்கள், பத்திரிகை இதை விலைக்கு வாங்கி வைத்துக்கொண்டு பொய் பிரச்சாரத்தை செய்கிறார். இந்த 10 ஆண்டு காலத்திலே யாரையாவது வாழ வைத்திருக்கிறாரா? இங்கே மஸ்தான் சுட்டி காட்டியதை போல ஒரு அதானி, ஒரு அம்பானி மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் 30வது 40வது இடத்துல இருந்த அம்பானி இன்றைய உலகத்திலே 3-4 இடத்திலே குறிப்பிடத்தக்க இடத்தை வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் மோடி என்பதை நான் சொல்லவில்லை. ஆனால் மகாயோகியர் மோடி, உத்தமபுத்திரன் யோடி, காலையில் ஒரு வேஷம் போடுவார், சாயந்தரம் ஒரு வேஷம் போடுவார், ஊருக்கு ஒரு வேஷம் போடுவார். தமிழ்நாட்டிலே வந்தார் திருக்குறளை அதுவும் பொன்முடி வச்சுக்கினே உளருவார். தெலுங்கு ஆந்திராவுக்கு போனால் அங்கே பேசுவார், அந்த ஊர் ட்ரெஸ்ஸை போட்டுப்பார். மலைக்கு போனால் தொப்பியெல்லாம் போட்டுப்பார். இப்படி ஊரை ஏமாற்றுவதற்கு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு, நான் சொல்லவில்லை, ராகுல் காந்தி சொன்னார், ஒரு நாளைக்கு மோடி போடுகிற ட்ரெஸ் மாத்திரம் எவ்வளோ தெரியுமா? 10 லட்சம் ரூபாய். புள்ள இல்லை, குட்டி இல்லை, பொண்டாட்டி இல்லை, யோகியமாக பேசுகிறானுங்களே, அவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம் அவர் போடுகிற ட்ரெஸ் மட்டும் 10 லட்சம் ரூபாய் என்று நான் சொல்லவில்லை, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பகிரங்கமாக குற்றம் சாட்டுறார். அந்த மோடி ஆட்சிக்கு வந்து இதுவரையிலே பாஜகவுக்கு திரட்டிக்கிற நிதி 6000 கோடிக்கு மேல் கட்சி நிதியாக திரட்டிருக்கிறார். யார் கொடுத்தான், எவ்வளவு கொடுத்தான், விவரம் அவருக்கும் கொடுத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். சுப்ரீம் கோர்ட் நேற்றைய தினம் அருமையான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. மரியாதையாக கொடுத்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விடு என்று சொல்லியிருக்கிறார்னா இப்போதான் உனக்கு கேடுகால ஆரம்பிச்சது. இன்னும் 60 நாள், இன்னும் ஒரு 10-15 நாட்களுக்குள்ள மிக முக்கியமான தீர்ப்புகள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து வரதான் போகிறது என்பதை நான் உங்களுக்கு நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உடனே என்ன செஞ்சார்? இன்றைக்கு காலையில் காங்கிரஸ் கட்சியினுடைய, காங்கிரஸ் கட்சி எவ்வளோ நாள் கட்சி, ஏறத்தாழ 120 105 125 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற கட்சி. அந்த கட்சியினுடைய அக்கௌண்ட் எல்லாம் இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறார் மோடி. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக. என்ன குற்றச்சாட்டு என்றால், லஞ்சத்திலே பணம் வாங்கினார் என்பதல்ல, தகாத பணம் வைத்திருந்தார்கள் என்பதற்காக அல்ல. 2018-19 இன்கம் டேக்ஸ் அக்கௌண்ட்டை 45 நாள் டிலே பண்ணி கட்டினாங்களாம்.
45 நாள் டிலே பண்ணி கட்டியதற்காக அவருக்கு ஏறத்தாழ 200 சில்லறை கோடி ரூபாய் அபராதமும் மொத்த கணக்கையும் இன்றைக்கு மோடி அரசு ஃப்ரீஸ் செய்திருக்கிறது, முடக்கி இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளோ பெரிய சர்வாதிகாரமான ஆட்சி டெல்லியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த நேரத்தில் மோடியை பார்த்து கேட்கிறேன், காங்கிரஸ் கட்சியினுடைய பணத்தை முடுக்கணும்ல, உன்னுடைய ஆட்சியிலே 2016 தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலே திருப்பூருக்கு பக்கத்தில் 570 கோடி ரூபாய், ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்லை, 570 கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியில் பணத்தை பிடித்தார்கள். எப்பொழுது? 2016. இந்த 570 கோடி ரூபாய் என்ன ஆனது என்று தெரியவில்லை. யார் பணம்? நடு ரோட்டில் கிடைத்தது. எவனுமே அதை பற்றி கிளைம் பண்ணவில்லை. ஏன் இன்னும் விசாரணை செய்யவில்லை என்று கேட்டபோது டிஜிபி சொன்னார், விரைவில் விசாரணை பண்ணுகிறோம் என்று. நான் மோடி அரசை கேட்கிறேன், நரேந்திர மோடியை கேட்கிறேன், திமுக காரன் வீட்டுக்கெல்லாம் இடியை அனுப்புகிறாயே, எதிர்கட்சி தலைவர் வீட்டுக்கெல்லாம் இடி அனுப்புகிறாயே, இந்த 570 கோடி ரூபாய் யாருடைய பணம் என்று விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட்டு 8 ஆண்டு காலமாகிறது. இதுவரையில் கண்டுபிடித்தாயா? ஒருவராவது கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? யாரும் நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தினால் என்னுடைய சந்தேகம், இது மோடிக்கு சொந்தமான பணமா என்ற சந்தேகம் எனக்கு வருது. இந்த சந்தேகத்தை கிளியர் பண்ண வேண்டியது மத்திய சர்க்காருடைய கடமை. என்றால் 8 வருஷம் ஆச்சு. இன்றைக்கு நேற்று உத்தரவு போட்ட ஹைகோர்ட் உத்தரவு போட்டவுடன் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு காங்கிரசுடைய அலுவலகத்திற்கு சென்று அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ற மோடியே, தமிழ்நாட்டிலே கைப்பற்றப்பட்ட 700 கோடி எங்கே போனது? இதெல்லாம் மக்கள் மத்தியில் கேட்க மாட்டார்களா? அந்த 2016 தேர்தலை மட்டும் ஒழுங்காக நம்முடைய பேச்சை, இன்னும் சொல்ல போனால் பொன்முடி பேச்சை சிலர் கேட்டு நடந்திருந்தால் கலைஞர் முதலமைச்சராகத்தான் இருந்திருப்பார். இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அன்றைக்கு தேர்தலிலே நடந்த தெல்லு முள்ளுகள் இதெல்லாம் நடந்தது. ஆனால் மோடி ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஜெயலலிதாவுக்கு வாட்சி சொல்லிட்டார். தேர்தல் முடிவே வரல. அது நாம் தோற்றதுக்கு இன்னொரு காரணம். இப்படி பல்வேறு தவறுகளை செய்திருக்கக்கூடியவர் மோடி அவர்கள் என்பதை எங்களாலே சுட்டிக்காட்ட முடியும். இந்த 10 வருட காலத்திலே தமிழக மக்களுக்கு பல துரோகங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த 2.5 ஆண்டு காலம் தளபதி MK Stalin அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற நேரத்தில் மிக மோசமான நிதிநிலை, 5 லட்சம் கோடிக்கு கடன். ஆட்சி பொறுப்பு எனக்கு பார்த்தீங்களா, நாங்கள்லாம் தளபதியோடு மிக நெருக்கமாக பக்கத்தில் இருக்கிறவங்க. தளபதி நம்முடைய பொன்முடியை போன்றவர், நாங்கள் எல்லாம் தளபதியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். அவர் முதலமைச்சராக வருவதற்கு முன்னால் சிரிப்பாக சிரித்து கொண்டே இருப்பார், மகிழ்ச்சியாக இருப்பார், எங்களோடு நகைச்சுவையாக பேசுவார், சினிமாவை பற்றி பேசுவார், கிரிக்கெட்டை பற்றி பேசுவார். அப்படி இல்லாமல் இருந்த தலைவர் இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து எங்களை போன்றவருக்கு பார்ப்பதற்கே சங்கடமாக இருக்கிறது. மனவிட்டு நான் தான் சில நேரத்தில் கேட்டிருக்கேன், ஏன் இப்படி இருக்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க? கொடுத்த வாக்குறுதியை நான் காப்பாற்றிய வேண்டும், இந்த மக்கள் என்னை நம்பி வாக்களித்தார் என்று சொன்னார். அதற்கு அதைவிட அவர் மனதில் இன்னொரு வேதனை என்னவென்று கேட்டால், 10 ஆண்டு காலம் கட்சிக்காரன்லாம் உயிரை கொடுத்து சொத்தை விற்று எல்லாவற்றையும் அடகு வைத்து கட்சிக்காக பணியாற்றினான், போராட்டத்தில் பங்கு பெற்றான், கூப்பிட்ட போதெல்லாம் வந்தான், நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தென்றால் 10 நாளில் ஏற்பாடு செய்தான். அவனுக்கு இந்த 10 ஆண்டு கால கஷ்டப்பட்டவனுக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே, என் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என்று வருத்தப்படுகிறார். இத்தனைக்கு என்ன காரணம்? நிதி நெருக்கடி தான். இதை ஏற்படுத்தியது யார்? குறிப்பாக மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் என்று அறிவித்தார். ஆனால் உடனடியாக கொடுக்க முடியவில்லை. சென்ற ஆண்டு செப்டம்பர் 15 கொடுக்க ஆரம்பித்தார். அது வரையிலே அவர் சிரிக்கவே இல்லை. அந்த 15ஆம் தேதி செப்டம்பர் 15 மக்கள் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை என்று 1000 ரூபாய் பேங்க்கில் போட்டாரே, அன்னைக்கு தான் அவர் சிரித்தார். காரணம் என்ன? கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினோம் என்று. இங்கே மஸ்தான் குறிப்பிட்டதை போல மோடி 15 லட்சம் ரூபாய் பேங்க்கில் போடுவான்னார், 10 பைசா கூட போடவில்லை. ஆனால் முதல் முதலில் வங்கியிலே பணம் போட்ட தலைவர் இந்தியாவிலே தளபதி MK Stalin தான். மாசம் மாசம் 1000 ரூபாய் வருதா இல்லையா? எல்லோருக்கும் வருது. பேங்கை பார்க்காத பெண்கள்லாம் பேங்கை பார்க்குது. பேங்க்குன்னா கனவுல பார்த்ததெல்லாம் இப்போ பேங்க்குக்கு போய் பார்க்குது. இதுக்கு மேலே பேசினா வாய் எதுனா ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா வேற எதுனா எழுதுவோம். நாங்கள் யதார்த்தமாக பேசுறதை கூட சில ஒரு பத்திரிகை இருக்குது, எங்கள் வாயிலேருந்து எது வரும்னு காத்துக்கிட்டே இருக்குது. அதனால் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக பேச வேண்டியது. கலைஞர் மறைந்த நேரத்தில் நம்முடைய தளபதி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் நாசக்காரன் எடப்பாடி வீட்டுக்கு போய் அல்பைக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரிலே கொடை பிடிப்பான்னு சொல்வார்களே, நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தால் வாழை கிளப்பி கொண்டு ஏதோ சாப்பிட போவோம்னு சொல்லுவாங்களே, அதுபோல முதலமைச்சர் நாற்காலியிலே துரதிருஷ்டமாக உட்கார்ந்து விட்ட எடப்பாடி வீட்டுக்கு தளபதி கௌரவம் பார்க்காமல் அவருடைய குடும்பத்தார் போய் கேட்டபோது இடம் கொடுக்க முடியாது என்று மறுத்தவன், என் தலைவருக்கு இடம் கொடுக்க முடியாது நீ மறுத்ததுனால தாண்டா உன் கட்சி 4 மூலை ரோடில் நிற்குது, சின்னாபனமாக இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து மறந்து விடக்கூடாது. உடனே தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் தொங்கிய முகத்தோடு வந்தார். பொன்முடியெல்லாம் இருக்கான், நான் தான் கேட்டேன் என்ன ஆச்சுன்னு. முடியாது என்று சொன்னவுடன் நானும் வில்சன் அவர்களும் என்ஆர் இளங்கோவும் உடனடியாக தலைவரிடத்தில் சொன்னோம், நீதிமன்றத்துக்கு செல்கிறோம். தளபதி சொன்னார், உங்கள் பேரிலேயே கேஸை போடுங்கன்னு சொன்னார். என் பேரிலேயே அந்த வழக்கை தாக்கல் செய்தோம். நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வீட்டுக்கு சொல்லுகிறோம். நல்ல வேளையாக அந்த நீதிபதி ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். இதுக்கு மேலே நான் போக சொல்ல விரும்பலை. உடனே 10 மணி 10:30 மணி ராத்திரியில் உட்கார்ந்து கொண்டு எங்கள் பதபதப்பை பார்த்துவிட்டு, நான் இப்பொழுதே இந்த வழக்கை விசாரிக்கிறேன், ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போய் நம்பர் பண்ணிக்கிட்டு வாங்க, வக்கீல்களுக்கெல்லாம் தெரியும், எந்த வழக்கை நீதிபதி விசாரித்தா அது நம்பர் ஆயிரும், நம்பர் பண்ணிக்கிட்டு வாங்க என்று அனுப்புகிறார். உடனடியாக நாங்கள் ஓடோடி போகிறோம். மண்ணடியிலே ஒரு high court Clark, lady Clark, அந்த அம்மாவுடைய வீட்டுக்கு போய் அவங்க தான் நம்பர் பண்ணணும். ஒரு 10:45 மணி இருக்க வீட்டுக்கு போய் கதவை தட்டி போது அந்த பெண்மணி நைட்டியில் இருக்கிறாங்க. உடனடியாக நான் கேட்டவுடன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு நேரடியாக வந்து ஹைகோர்ட்டில் எழுதி நம்பர் கொடுத்து விட்டு, அப்பொழுது கையில் இருந்த ஸ்டாம்பை அந்த அம்மாவே போட்டு விட்டாங்க. அப்பொழுது நான் தான் thanks என்று நன்றிம்மா, ரொம்ப நன்றின்னு சொன்னேன். அப்போ அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா, இந்த நாற்காலியில் நான் உட்கார்ந்து இருக்கிறதுக்கே காரணம் கலைஞர் தாங்க, அவருக்கு எங்களுக்கு போய் நன்றி சொல்லி என்னை இழிவுபடுத்தாதீர்கள் என்று சொன்னதும் ஒரு பெண் தான். இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் எல்லா திட்டங்களையும் பெண்களுக்கே அறிவிக்கிறார். ஆம்பளைக்கு கொடுத்தா கூட ஒரு வேறு இடத்துக்கு போய் சேர்ந்துடும் பணம், அதுவும் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே கொடுத்தா அது வேறு மாதிரியாக போயிடும். ஆனால் பெண்களிடத்திலே கொடுத்தால் இந்த நாடு முன்னேறும் என்பதற்காக உணர்ந்து இன்றைக்கு அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலே பயன்பெறுகிற அத்தனை பெண்களும், வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன், நான் எம்ஜிஆரோடு இருந்தவன் என்பது நான் எம்ஜிஆர் கட்சியில் இல்லை, எம்ஜிஆர் கட்சியில் இருக்கும்போது நான் அவரோடு இருந்தேன். அவர் எங்கள் எம்எல்ஏ இருக்கும்போது அவர் கூட சென்று அவரோட பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறேன். அவர் குண்டடிப்படுகிற அன்று காலையிலே பிரச்சாரத்துக்கு போய் 12 மணி வரலாம் அவரோடு தான் இருந்தோம்.
தலைவரோடு கலைஞரோடும் பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தளபதி அவர்களுக்கு கூடுகிற கூட்டத்தை பார்க்கிற போது எம்ஜிஆருக்கு எப்படி பெண்கள் கூடினார்களோ அதை போல கூட்டம் தமிழ்நாட்டிலே தளபதிக்கு மட்டும்தான் கூடுது. காரணம் என்னவென்று கேட்டால் நன்றி உணர்வோடு இருக்கிறார்கள். ஒரு கருத்து கணிப்பு கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே 40 இடங்களிலும் திமுக தான் வெற்றி பெறும். கொஞ்சம் இப்படி அப்படி ஓரக்கண்ணில் பார்த்தவெல்லாம் கூட நம்ம கியூவில் நிற்கிறான் வந்து. சில பேர் காங்கிரஸ் சதமான அது வேறு சொல்ல போகிறோம். சில பேர் வேணானே ஒதுங்கி போயிடலான்னு பார்த்தவெல்லாம் இந்த கருத்து கணிப்பு பார்த்தவொன்னே எப்படியா சீட்டு வாங்கணுன்ற முயற்சியில் இருக்கிறான். அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டிலே 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி யாரை சொல்கிறாரோ அவர் தான் ஓட்டு. அதே போல் இந்திய அளவில் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள்னா ஒரு பொய்யான செய்தியை சொல்கிறார், மோடி வந்துடுவார். மொத்தம் 543 சீட்டு. சராசரி பேப்பர் கணக்கு வச்சு பாருங்கள், எப்படி அவர் 300 சீட் ஜெயிக்க முடியும்? கேரளாவில் ஒன்று கூட கிடையாது, தமிழ்நாட்டில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, ஆந்திராவில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, வெஸ்ட் பெங்காலில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, பஞ்சாபில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, டெல்லியில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் அவர் அமைச்சருக்கு கூட்டணிப்படி போன முறை 4 சீட்டு தான் நம்ம அணிக்கு வந்தது. இப்போ 80 சீட்டில் 73 சீட்டு அகிலேஷ் யாதவுக்கு வரப்போதும் கருத்துக்கணும் சொல்கிறான். ஒரே ஒரு கணிப்பு சொல்கிறேன், அவன் ஜெயிக்கிறதா இருந்தால் எதுக்காக ஆளை பிடிக்கிறான்? ஏன் பிடிக்கிறார் மோடி? எதுக்காக ஆளை பிடிக்கிறாரு? புள்ள பிடிக்கிறவன் மாதிரி ஒரு ஒரு கட்சியிலேருந்து ஆளை பிடிக்கிறார். அதில் இந்த காங்கிரஸ்காரங்க இவ்வளோ நாள் இருந்துட்டு திடீர் திடீர்னு மாறுறாங்க. இந்த கமல்நாத் ஒருத்தன், அவன் தான் இந்த சனாதன ஓட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பேசினார். அவன் தான் முதல்ல போய் அங்கே சேர்றான் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக. அதே போல் காலையில் இங்கே இருக்கிறான், சாயந்தரம் அங்கே போகிறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏறத்தாழ 411 எம்எல்ஏக்களை இந்த 10 வருட ஆட்சி காலத்திலே மோடிக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறார். You are running this government with purchased politicians. விலைக்கு வாங்கப்பட்ட அரசியல்வாதி வைத்துக்கொண்டு மோடி ஆட்சி நடத்த விரும்புகிறார். ரொம்ப நாள் நிலைக்காது. நீ தோற்கப் போவது உறுதியாகிவிட்டது. ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், தளபதி MK Stalin அவர்கள் அவருடைய பிறந்த நாள் விழாவிலே முதல் முதலில் அவர் அறிவித்தது இந்த இந்தியா கூட்டணி. இது மகத்தான கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போவது உறுதியாகிவிட்டது. அது உங்க கையில் தான் இருக்கு.
இங்கே சிகாமணி, கௌதம் சிகாமணி சொன்னதைப் போல ஒவ்வொரு இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு BLA 2வும் BLCயும் நீங்கள் தான் இந்த கட்சியினுடைய காவல் தெய்வங்கள். நாங்களாம் சும்மா மேலே உட்காருக்கிற கோபுரத்தில் இருக்கிற கலச மாதிரி. இந்த இயக்கத்திலே எங்களை உட்கார வைக்கிறது நீங்கள் தான். இந்தியாவுடைய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் இன்று முதல் இன்னும் 60 நாள் தான் இருக்குது. நான் தேதியை நானே அறிவிச்சிட்டு போகிறேன். ஏப்ரல் 16 தான் தமிழ்நாட்டில் தேர்தல். யாரா சொன்னதுன்னா உனக்கு வேண்டப்பட்ட ஒருத்தன் எனக்கு சொன்னான், அவனை விசாரித்து அவன் மேலே விசாரணை போடு. ஆக இன்னும் இந்த 60 நாட்களுக்குள் தயாராகுங்கள். இந்த மாவட்டத்துடைய பெருமையை காப்பாற்றுங்கள். தளபதியுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.